ஹாய், அங்கிட்டு இல்லை, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு வா. ஹாய், இந்தா வர்றா, இங்கே வா, இந்தா இந்தா, இப்படி திரும்ப திரும்ப. இல்லை, இன்னைக்கு வரீங்க, நீயும் தம்பி வரீங்க. உம்மிச்சை பிள்ளை பத்திரமா நிப்பாட்டிக்க. ஹா, நில் நில், ஹா ஹா, ஓடாத. ஹை, இங்கே வர. ஹா ஹா ஹா, வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க. மேய்ச்சலே இல்லாம மாதிரி ஏதோ மிரிச்சு மேய்கிறீங்க. போ, நட நட நட, ஏறு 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 ஏறு, திரும்ப, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்புடா. ஹே, திரும்புடா திரும்புடா. ஹை, ஹா ஹா, திரும்ப, இங்கிட்டு திரும்ப, ஹா ஹா, திரும்ப திரும்ப, ஹா ஹா, ஓடாதா. வாரு, உருள் உருள், நல்லா உருளுங்க. போ, ஓட்டே ஓட்டே, ஹா ஹா, ஓட்டான் அந்த நண்டு மகன் எவ்வளோ வேகத்தில் ஓடும். இல்லை, ஹா, தவு தவு தவு, தண்ணி தவு, தண்ணி தாண்ட முடியா? ஆ, தாண்ட முடியா? உங்கள் மூமச்சி இருக்க மேலே தவு தவு தவு, தவுறாங்க இவர், தவுறேன் பா, தவு, ஆ, தவு தவு தவு, விட்டுட்டு போயிடுவாங்க. தவு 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 தவு, ஓடு, குழம்பு கூட போ. தவு தவு தவு, ஓடுஜே, கடிக்காதடா, கடிக்காத, தவு, ஓடுஜே தண்ணி. ஆத்தே, நான் விட்டு போகிறேன், நான் விட்டு போகிறேன், விட்டு போகிறேன், விட்டு போகிறேன், விட்டு போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களேயான இரண்டு புது குட்டிகள் மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. நம்ம உமச்சி பிள்ளைங்க இன்னைக்கு இழுத்து வந்தாச்சு. சரி வாங்க, நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போமா? இவனையும் பார்க்கணும், அந்த ரெண்டு வாண்டுகளையும் பார்க்கணும். இவன் ஒரு பக்கம் ஓடி போயிடான். மாதிரி தனியாக குடிச்சிட்டு என்னமோ நிறைய ஆடு கணக்க போகிறானா. யாரு கண்ணு வைக்காதீங்க, கண்ணு வைக்காதீங்க. என்னடா கத்துற ஊமிச்சி மானே, வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. உன்னை விட்டுவிட்டியா அவங்க அக்காவை? இங்கிட்ட ஒரு பக்கம் ஓடுறா, அவன் இங்கிட்ட ஒரு பக்கம் வரேன். நான் விட்டே இது இத்து போச்சு, பார்த்து தின்னு சொட்டக்குன்னு உடஞ்சிராம. இந்த மரம் வயசாயிடுச்சு, பல வருடங்கள் ஆகிவிட்டது. நல்லா செந்தட்டினா உசுர விடுறப்ப ரொம்ப. நான் பலூன் மகளே, என்ன நீ வர, நீ மேலே ஏற போறியா, மேலே ஏற போறியா? என்ன ஏன் செந்தட்டி தின்ன மாட்டடியா செந்தட்டி, உனக்கு வேற தரேன், நெத்து இருந்தால் தரேன். குட்டியம்மா ஓ ஹைட்டுக்கு வளர்ந்துட்டா நம்ம கண்ணு மக. நீ நல்லா வளர்ந்துட்டா, ஆனால் சீக்கிரம் வளராமல் போகிறா. சின்ன பிடிக்கிட்டா அவ்வளோ. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சா நல்லா வளருவா. ரொம்ப இதாகிட்டா. நடக்கா இன்னைக்கு நம்ம செந்தட்டியை தின்ட்டு அந்த பருத்தி காட்டு பக்கம் கொஞ்ச நேரம் சுத்த வைப்போம். அதுக்கப்புறம் அங்கிட்டு போய்க்கிருவோங்க. ஏன்னா கொஞ்சம் பயவில்லைக்கு கொடி கிடி நல்லா திங்க வைப்போம். இந்த இடம் தாங்க இவங்களுக்கு ஏற்ற இடம். நல்லா பச்சை வெள்ளாடுக்கு மயிறு நல்லா மேட்ச். இந்த வட்டத்துக்குள்ளே மட்டும் தான் இருக்குது. உள்ளே பண்ணி கிண்ணி இருக்கான்னு தெரில. ஆனால் அந்த இதுக்குள்ளே இந்த முள்ளுக்குள்ளே தான் நேற்று ஏதோ ஓடிக்கிட்டே இருந்துச்சு சாயந்தரம். எனக்கு மானுன்னு எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பையன் உள்ள மேய மாட்டாப்புல. தண்ணியே நல்லா குடிச்சிட்டான். தண்ணி குடிச்சு இருந்துச்சு ஒரு 12 மணி வரைக்கும் சும்மா வெறும் நடையாக ஆடு வாட்டி செய்வேன். அதுக்கப்புறம் தான் மேய்ச்சலே ஆரம்பிப்பான். இந்த கொடி இருந்துருக்குங்க இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த நெட்டு இருக்குது. அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் கூட்டுக்கு வந்தது. நேற்றே வந்திருக்கலாம், ஆனால் இவங்களே விழுந்து அடிச்சு நேராக போயிட்டாங்க உப்பு கராவுக்கு. ஆனால் அங்கிட்டு நல்லா மேட்சாக இருக்குது. இருந்தாலும் இங்கிட்டு கொஞ்சம் பச்சை கடிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏ ஊமச்சே, உன் பிள்ளை எங்கே கூட்டு போகிற? பின்னாடியே கூட்டு போகிறான். இந்த முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் கூட்டு போவாங்க பாருங்க. எதுக்குள்ளே வேண்டாம் ஏற்றி போகுது. ஊமச்சி மோசமானது. அது பிள்ளைய மட்டும் எங்கிட்டு ஏற்றி கொண்டு போகும். நீ எங்கே போகிற? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பருத்திக்குள்ளே மேய போத போ, இங்கிட்டு நில்லு. இதெல்லாம் பச்சை எங்கே வரோம்? டேய் நில்றா, பர்றா, போயிட்டே இருக்கான்டா, நடந்துக்கிட்டே திரி. இன்னைக்கு ஊமிச்சி மேய்ஞ்ச மாதிரி தான். இன்னைக்கு ஊமிச்சியை மேய விட மாட்டாளுங்க ரெண்டு பேரும். இந்த கடைசியில் போகிற அப்புறம் மூத்தவ மொதல் பிறந்தவ அவெல்லாம் என்ன கற்று கற்று கற்று. 10 மணிக்கு மேலே நல்லா பசியோடு தான் பத்தி வந்தேங்க. மணி இப்பயே கரெக்டாக 10:45 ஆகிப்போச்சு. ஆனால் நல்லா புல்லுன்னு தான் விட்டுருக்கேன். எவனும் குனிஞ்சு தின்ன மாட்டாங்க. ஒரு ரூபா கடிக்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. இதை விட நல்லா புல் எங்கேயுமே இல்லையே. நீங்கள் என்னத்தை செய்யன்னு தெரியலையே. எங்கடா படுத்துட்டீங்க? இங்கே வந்தால் நல்லா படுத்துக்கிறீங்களாடா. இந்த மணி 11 மணி மேலே ஆகிப்போச்சு. நல்லா வாரு படுத்துங்கிற 100 என்னாச்சு, சளி பிடிச்சிக்கிச்சா? தென்னா வெட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஊமிச்சி மக்களே? பார்த்தியா எப்படி இருக்கு? இதான் நம்ம முள்ளுக்காடு. இங்கிட்ட தான் டெய்லி வரணும். நீ வாடி, இங்கே வாடி. நீ வர மாட்டியா? இவ யார் மூத்தவன் நினைக்கிறேன்? இவன் மூத்தவன் நினைக்கிறீங்களா? இல்லை, இப்போ மூத்தவன், இப்போ அக்கா, இப்போ தம்பி. இப்போ வளர்த்துட்டியாம்மா இவ்வளோ ஊமிச்சி எனக்கா? அம்மா போயிட்டாடா. இந்தோ இந்தோ தவிடா தவிடா அப்படித்தான்டா தவிடா. அப்படி தவ்வுவியா இளந்தாரி புள்ள தவி ஏக்கப்படுத்துன்னு நான் அப்படி என்ன பார்க்குறேன் பாரு. அதுக்கு மேலே இழுக்க முடியாது. என்ன வேணுமா? தும்பியா கொடி நல்லா இந்தோடா. சும்மா அந்த இதை மட்டும் கடிக்கக்கூடாது, அந்த பூவை மட்டும் கடிக்கிறாங்க. நல்லா கொடிக்கும்ல கடிச்சானா நல்லா இருக்கலாம். இதுதான் ஒன்று முத்தி இருக்குங்க. இன்னும் இனிமேல் முத்த ஆரம்பிச்சிருந்தா பக்கம் கொடிலாம். என்னாச்சு செந்தட்டியை தடவை விட்டியா? அதை கத்துறா. உங்கள் செந்தட்டி எங்கிட்ட போட்டுருச்சு போல, கடிச்சு விட்டா. ஒரு கத்துறா. என்ன என்ன ஓடிங்க ஓடி ஒன்று சரி ஒன்று சரி. வா வா வாங்க. இங்கேயே ரெண்டா மேய மாட்டுறாங்க. நீ இவங்க எல்லாத்தையும் நல்லா உப்பரு கொண்டு போகணும். ஒன்றும் சரிப்படாது. என்னன்னு தெரியல. சும்மா நல்லா நிழலுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்து தூங்குறாங்க. முடியா வா வா முடியா வர்றாங்க. இவங்கள பேசாம வந்து நல்லா தூங்கிட்டாங்க முள்ளுல. நான் மெய் வாங்கி பார்த்தா மேலே அங்கிட்டு கொண்டு போங்க வடக்கு. ஓ ஏ கருவாச்சி மகளே, நானும் ஏறுறேன் நானும் ஏறுறேன். ஒரு எத்தனை பேர் ஒரு கொப்பில் பிடிச்சி நல்லா ரேஸ் நல்லா ருசி ருசி காமிட்டாங்க. நல்லா ஒரு இவ்வளோ பரவாயில்லையே, உடம்பு குறைச்சி எக்க போட ஆரம்பிச்சிட்டேன். பரவாயில்ல, நான் கூட தேர மாட்டேன் நினச்சேன், நல்லா தேர்ந்துட்டா. ரெண்டோ கருவாச்சி நல்லா வளர்த்துட்டா. அவனை அந்த 3.5 மாதம் பால் கொடுத்தேன் நல்லா. பாருங்க எப்படி படுத்திருக்காங்க. ஒரு நல்லா சில்லு சில்லுன்னு ஆடி காற்று அடிக்குது படுக்கிறேன். நல்லா படுங்க, நான் விட்டுட்டு போகிறேன். படுங்க படுங்க படுங்க, நான் விட்டுட்டு போகிறேன். நீங்கள் ஒன்றும் வர மாதிரி தெரில. நேற்று மேட்சில் இன்னும் செமிக்காமல் இருக்க போல. அதனால் நல்லா சுக்கரைச்சி ஊற்றின பயிர் எல்லாத்தையும். அப்போ தான் செமிச்சா தான் பசிக்கு கொடுக்கும் எங்களுக்கு. இப்படி தெம்பாக படுத்து கிடக்காங்க. மணி 12 மணிக்கு மேலே ஆகி போச்சுங்க. என்னமோ அசால்ட்டாக திருறாங்க. ஆனால் மேட்சை கிடக்கு ஒரு மணி நேரம் நின்று மேய்ஞ்சா கூட அடித்து மேய்ஞ்சிருவாங்க. இருந்தாலும் எதுவும் சாயந்தரம் மழைக்கெல்லாம் வந்துச்சுன்னா அப்படித்தான், ஒன்றும் பண்ண முடியாது. கைப்பாலே உனக்கு வெத்தலை வேணுமா, சுக்கு வேணுமா? நீ ஏன் வயசானவங்களுக்குலாம் வெத்தலை, அந்த இந்த இளந்தாரி இந்த பூச்சி கீச்சிக்கெலாம் எல்லாத்தையும் சுக்கு வாங்கி நல்லா அரைச்சி ஊற்றுனா தான் பசி கொடுக்கும், செமிக்கிற செமிக்கும். நல்லா வாரு. ஒவ்வொருத்தர் தூக்கத்தில் இருக்காங்களே, நீ மேய மாட்டாங்க போலப்பா, நடையா நடக்க போகிறாங்க. ஊமிச்சை உன் பிள்ளை எங்க? உன் பிள்ளைய கையோடய கூட்டுக்குவா. நீ இந்த இருக்கால இப்போ மேயவேம்மா. ஏ ஊமிச்சி மகளே, ஊமிச்சி மகளே, இல்லை நீ தான் மூத்தவளா? எங்கே இருக்கா உங்கள் அம்மா? அம்மா எங்கே இருக்கா? இந்த பாரு கூட்டத்தில் இருக்கா, கூட்டத்தில் போ. கச்சா மகளே, கச்சா மக. இப்போ கூட வெடிப்பாக இருக்காங்க. பிஞ்சிலே நல்லா பழுத்துட்டா. எந்த செடி நல்லா கடிக்கிறா. செந்தட்டியை கடிச்சு பழகிட்டாங்க. அதிசயங்க, செந்தட்டியை கடிச்சு பழகிட்டா. இவங்க அண்ணன் கூட கடிக்க மாட்டேன். என்ன வேணும்? வேணுமா உனக்கு? இலை வேணுமா? இரு வரேன், உனக்கு ஒரு இலையை தர்றேன். இலையை எப்படின்னு கொடுத்தா தான் பார்த்துக்கிட்டே இருக்காளே. இந்தா அடுத்துக்க வர எல்லோரும் வந்துட்டாங்க. கிட்ட நல்லா பச்சையாக இருக்கே, நல்லா பச்சை நண்டுக்கால் புல் அது இதுன்னு வளர்ந்துருச்சுங்க. ஏகப்பட்ட நல்லா புல் பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. கிட மாடெலாம் மேயிற அளவுக்கு, செம்பரேடு மேயிற அளவுக்குல தான் இருக்குது. ஆனால் வெள்ளாடு மேயணும்னா எங்கிட்டு போகணும்னா இந்த பக்கம் போகணும். நல்லா கொடி இருக்குது. அதே போல் இந்த இங்கிட்டு கொஞ்சம் கொடி இருக்குது. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு கமெண்ட்டில், ஏன் மாடு வளர்க்க மாட்டேங்கன்ட்டு. நண்பா, ஏற்கனவே வளர்த்தோம். இப்போ என்ன பிரச்சனைன்னா இந்த ஏரியாவில் மாடு ரொம்ப மேய்ச்சல் வந்து கொஞ்சம் விவசாய நிலம் அங்கிட்டு இங்கிட்டு இருக்குது. மாடு ஒரு பக்கம் போகுது, ஆடு ஒரு பக்கம் போயிடுது. ஒன்றா வச்சு வளர்க்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் மாடு ஆடு ஒன்றா வைக்க முடியாது. வெள்ளாடு தனியாக ஓடி போயிடுது. அதனால் அதிகமாக இங்கிட்டு யாரும் வெள்ளை மொதல் வச்சுருந்தாங்க. எல்லோரும் அந்த மாடு கூட கூட இழுக்க முடியலன்ட்டு சில பேர் ஆடவே விற்றுட்டு வெறும் மாடை வச்சுக்கிட்டாங்க, சில பேர் மாடை விற்றுட்டு ஆடை வச்சுக்கிட்டாங்க. நான் தான் பார்த்தேன், ஒரு மாடு வச்சுருந்தோம், அதையும் சமாளிக்க முடியல, அங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு அந்த டயத்தில். அதனால் இதையும் அதுவும் பார்க்கும்போது நமக்கு இதே நம்ம சின்னதுலேருந்து வளர்த்ததுனால ஆடை வச்சுக்கிட்டோம், மாடவே விற்றுட்டோம். ஏன்னா மாடு நம்மளால் இழுக்க முடியலன்ட்டு ஆடு தான் நமக்கு பெட்டர்ன்ட்டு. அது போக இன்னொரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அது என்னென்னா, எருமை மாடு சேல்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்றாரு. எருமை மாடு வந்து அவங்க வளர்ப்பு வச்சுருக்காங்க, இருந்தாலும் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் கேட்டு வைக்கிறேன். கேட்டு வச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா கமெண்ட்லேயே சொல்கிறேன், என் வீடியோலேயே சொல்லிடுறேன். யாராவது எருமை மாடு, ஏன்னா எருமை மாடு இப்போ கொஞ்சம் கிடைக்கிறது ரேரு. அதோட பால் வந்து இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா இடத்துலையும். தமிழ்நாடு ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்குறாங்க. அதோட நெய் தான் சரியான பவருன்றாங்க. நெய், எருமை மாடு நெய் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்றாங்க. பாலுக்கும் நல்லாயிருக்கும். டீ வந்து அதிகமாக சில இடத்துல போடுறாங்க, எங்கேயோ ரொம்ப ரேரு. ஆனால் பால் வாங்குறாங்க. எருமை மாடு தயிர் ரொம்ப கெட்டியாக இருக்கும், நெய் தாங்க டேஸ்ட்டு செம்ம. அதனால் எருமை மாடு இப்போதைக்கு நல்லா ஃபார்மிங்கில் நிறையா வச்சுருக்காங்க. இங்கே ஏதாவது சேல்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது போக இன்னொரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, பாம்பு கடித்தா காதில் எந்த பக்கம் அறுக்கணும் அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்டாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. இந்த அறுத்துருக்கோமா, இது கூட நான் கொஞ்சம் நைட்டு தூக்கத்தில் உறக்கத்தில் நல்லா பெருசாக அறுத்து விட்டேன். பெருசாக அவங்க இவ்வளோ தூரம் அறுக்கக்கூடாது. காது எந்த பக்கம் தான் அறுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பின்பக்கம் அறுத்தா கொஞ்சம் ஆடு உங்களுக்கு பார்க்க அசிங்கமாக இருக்காது. இந்த பக்கம் அறுத்தா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ லைட்டாக கொஞ்சம் ஒரு இன்ச்சு அறுத்தோன்னே ஒரு 3-4 சொட்டு சிந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்புறம் அந்த அந்த காற்றுல இருந்த ஒரு ஏறு மாதிரி அடைச்சிக்கிறங்க, மூச்சு விட முடியாது ஆடுக்கு. அதனால தான் காதை அறுத்துருவாங்க. அறுத்து விட்டோன்னே அப்படியே அந்த ரத்தத்தை வெளியே போயிடும் அந்த காற்று. அப்புறம் ரத்தம் விசக்கடி வெளியேறணுன்னே ஆடு வழக்கம் போல் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு அசைப்போட ஆரம்பிச்சிடும். ஆடு மாடு ஊதும், காது தின்னுன்னு இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். அதனால் விசக்கடின்னு அப்படி தெரிஞ்சுக்குங்க. ஒன்று ஒன்று கழியும், சொரட்டை பாம்பு கடிச்சா கழியும். அப்படி ஒன்று ஒன்று சின்ன ஆடுனா கத்தி குமுறிக்கும், அது ஒன்று ஒன்று கழிச்சலுக்கும் கத்தும், அது பிபிஆர் அட்டாக்குனா. ஆனால் விசக்கடினா அது ஒரு ஜில்லுன்னு இருக்கும், அதில் தெரிஞ்சோவும். இந்த அளவுக்கு அறுக்க வேணாம், சும்மா லைட்டாக இந்த ஓரத்தில் அறுத்து விட்டால் போதும். அப்படி லைட்டாக காதை ஒரு பிடிச்சி திருகிட்டிங்கன்னா ரத்தம் வந்துடும். அப்புறம் நார்மலாக வழக்கம் போல் சரியாயிரும். நம்ம முக்கால்வாசி பசங்களுக்கு நிறையா பேத்துக்கு அறுத்துருக்கோம். முக்கால்வாசி கச்சாக்கு தான் ஏகப்பட்ட அட்டம் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 3-4 தடவை அட்டம்ப்ட்டு. விரியன் பாம்பு, ஒரு சொரட்டை பாம்பு, அதுக்கப்புறம் தேள், நல்லா வளைச்சு வளைச்சு கடிச்சிருக்கு. அவ்வளோ எங்கே வேரிஸ் கச்சா கச்சா இந்தா இந்தா நம்ம மைக்கில் வகுத்துக்குள்ளே இருக்கும்போது நிறைய மாதத்தில் இந்தா கச்சா இந்தா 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 பாருங்க எத்தனை அறுத்துருக்கு பாருங்க. இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு 4 தடவை அறுத்துருக்கடா. நிறைய மாதத்தில் வகுத்துக்குள்ளே இருக்கும்போது மைக்கில் அப்போ பெரிய மாமா கடிச்சு போச்சுங்க. ஆனால் அப்போ அறுத்து விட்டா சரியாயிடுச்சு, ஒன்றும் செய்யலை. நல்லா இந்த மாதிரிலாம் ரொம்ப இருக்கும், ஆனால் சும்மா லைட்டாக அறுத்தாலே போதும். அது போக நேற்று இந்த சேல்ஸ் வீடியோ போடுங்கன்னு சொல்லி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் அவர் கமெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி நல்லா போடுங்கன்னாரு. நண்பா என்கிட்ட ஃபோன் தான் இருக்குது, ஏதோ அந்த ஃபோனை வச்சு தான் போல பூ ஓடிக்கிருக்கு. அடிக்கடி இந்த ஃபோனுக்கு வேறு அலர்ஜி தேமல் போன்ற 10 வகையான ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வந்துடுது. என்னாச்சுன்னு தெரியல. ஃபோனுக்கு கொஞ்சம் அந்த மழையில் நனைஞ்சதுலேருந்து ஏதோ இதை வச்சு ஓட்டிக்கிருக்கேன். ஃப்யூச்சரில் ஏதாவது கேமரா கிடச்சாலே பார்க்குறேன் நண்பா. அது வரைக்கும் கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நார்மலாக இருக்கும், நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானும் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு டெவலப் பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் ரொம்ப இதாக இருக்குது. ஃபைனான்ஸை சீக்கிரம் தேத்திடுவேன்னு நினைக்கிறேன். யூடியூப்லேருந்து வருமானம் வரும் பார்க்குறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பின்னாடி ஒருத்தர் வேறு எனக்கு நெத்து இது விட்றான்றான். வாரு கச்சா மக என்ன வேணும்? சரி சரி தரேன் தரேன். வாரு விட மாட்டேன்றாங்க. இந்தா வாரு இந்த வாரு இங்கே வாரு நிறையா இருக்கு. இந்த வாரு முட்டுருக்காரு. இந்தா இந்தா வா கோச்சிக்கிறாத, அதுக்குள்ளே கோச்சிக்கு போகிறேன். இதுக்கு விழுந்துறாது விழுந்துறா விழுந்துறாது விழுந்துறாதுடி விழுந்துறாதுடா. ரொம்ப பாசமாக இருக்கா. ஆனால் அதுங்க அத்தை அத்தை விழுக போகிறா. ஏய் விழுந்துறாதடி விழுந்துருவியா? இந்த அத்தே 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 விழுந்துறாத. ஆ ஓடி ஓடி வச்சு கச்சா அத்தை பூச்சாண்டி வராண்டி. அத்தா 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 ஓடி ஓடி போயிட்டா. நண்டு தூ பூச்சாண்டி இந்த பாருங்க. அத்து பூச்சாண்டி நண்டு அடே ஒரு நண்டு. ஏய் அத்து பயந்துட்டா பயவுல. தண்ணி குடிக்கிறவங்க குடிச்சுங்க, சண்டை போடாமல் குடிங்க. RO water, filter water, சுத்தமான RO water வேறு எங்கேயும் கிடைக்காது, இங்கே மட்டும்தான் கிடைக்கும். நல்ல தண்ணியாக தாங்க இருக்குது, நல்லா கலங்காமல் இருக்குது. பன்னி எது உழப்பில் பன்னி உழப்புனா ஆடை குடிக்க விடக்கூடாது. முக்கியமாக பன்னி உழப்புச்சுன்னா அந்த இடத்துல தண்ணியை குடிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்ல முடியாது, செம்பரியாட்டெலாம் எந்த தண்ணியை குடிக்கன்னு தெரியாது. ஆனால் வெள்ளாடுக்கு கொஞ்சம் சேரலை. ஏன்னா நமக்கு நண்டுக்கே சம்பவம் ஆச்சு கொஞ்ச நாள் முன்னாடி, அது ஒரு மாதம் முன்னாடி ஆகும். அந்த பன்னி வளர்ப்புற தண்ணியை குடிச்சு ஒரு மாதிரி அப்படியே நண்டு இப்படி குண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் எப்படியோ அவளை சரி கட்டுறவங்களே நான் பட்ட பாடு இருக்கேன் அன்னைக்கு. ஐயோ எப்படியோ ஒரு வழியா அப்படி இப்படி இப்படி கண்டுபிடிச்சி எப்படியோ பண்ணியாச்சுக்க. அதனால தான் தண்ணியை குடிக்கும்போது பார்த்து பார்த்து குடிக்க விட்டுக்கிறீங்க ஒருத்தன். இவங்க அக்கா என்னடாண்டா சென்னை ஆகிட்டுன்னு எக்கு போட மாட்டா, எப்பயோ எக்கு போடுறா. இப்போ என்னடாண்டா இபி ஆஃபீஸ் என்னக்கா நல்லா சென்னையாக இருக்கா, நல்லா எக்கு போட்டுட்டே இருக்குன்னா முள்ளு குத்திச்சா வாய்க்குள்ள தான் குத்திப்பிச்சு வெளியே தள்ளிட்டா வெளியே தள்ளிட்டா குத்திய பிடிச்சி நல்லா கன்னத்து பக்கத்து குத்தி பிடிச்சி பய உள்ள. இதுக்கு தான் அவசரப்படாத தானா தின்னாதுன்னு கேட்குறியா? மே மே மேன்றா கோடி. ஏ ஊமச்சி மகளே, ஊமச்சிக்கு ஒரு பிள்ளை பறத்துருக்கா ஊமச்சி எனக்கா. இங்கே வாடி இந்தா. இங்கே இருப்பேன் கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெடிப்பாக இருக்கான், சூர்யா மாதிரி அமைதியான டைப்பாக இருக்கான். நீ வாடி இங்கே வாடி இந்தா இங்கே வாடி. கலரை பாரு, இன்னமும் தேசிய கொடி கலர் எனக்கு இருக்காடி. உன் மேலே டிசைனை பாரு. யாரும் கண்ணு வச்சிடாத நண்பர்களே. இப்போ டிசைன் வந்து தேசிய கொடி கலர், ஏதோ ஒரு நாட்டோட தேசிய கொடி கலர் கணக்காக இருக்குது, நல்லா இருக்குது. எங்கே வர்றி இங்கே வர்றி, உன்னை கண்ணு வைக்க போகிறாங்க. அத்தே ஊமச்சி மேலே ஊமச்சி மாதிரியே இருக்காங்க, ஊமச்சி மாதிரியே இருக்கா. எங்கே ஒருத்தி வேறு அவர் நல்லா பழுதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு பிள்ளை வந்திருக்கா. அமைதியாக இருக்க. பிறந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் கத்தாமல் இருந்தாங்க. ஏன்னா பால் நிறையா குடிச்சிட்டா பசி தெரியாது, பசி தானே கத்த போகுது. நல்லா பாலை குடி கம்முன்றுச்சு. என்னடா கத்தாமலே இருக்கு இருக்கு நான் நினச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கழிச்சு கத்துனாங்க. அது மாதிரி கம்முன்னு இருப்பா, கொடுப்போம், தூக்கி விடுவோம், பாலை குடிப்பா, படுத்துருவா, கூடையில் போட்டு படுத்துருவா. அப்படியே இருந்தா. ஆனால் கொஞ்சம் இப்போ தான் கத்தி வரா. இப்போ கத்துறது நீ பார்க்கல, இன்னைக்காவது காட்டுறேன் உங்களுக்கு. அத்தே தொண்டை கத்தி கத்தி தொண்டை தண்ணி வாத்த பார்ப்பது உங்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த கற்று கத்துறாள் எங்கள் வாரு, எங்கடி போனேன் விட்டுட்டு போனேன் குலகாரி, இப்படியா விட்டுட்டு போவேன் நடுக்காட்டுக்குள்ளே. ரெண்டு பேர் வயிறாளுங்க அம்மாவை. இங்கிட்டாவது கூட கூட்டி வராமல் வாரு முள்ளுக்காட்டில். இதெல்லாம் உனக்கு நியாயமே இல்லையா, அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? வயிறாளுங்க கூடவே போங்கடி, விட்டுட்டு எங்கிட்டாவது ஓடிடுவா. ஊமச்சி ஊமச்சி சும்மாவே பறப்ப ரெக்க கட்டிக்கிட்டு இந்த இப்போ இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். ஊமச்சி ட்ரிக்கை பார்த்தியா, பாலை கொடுத்து சமாளிச்சிட்டா. கத்த விடாம பாலை கொடுத்துனா கம்முன்னு இருப்பாளுங்க. இன்னும் அது வாடு திரிவாளுங்க, எங்கிட்டு போங்கடி, எங்கிட்ட வராதிங்கடி, இப்போ எங்கிட்ட சுற்றி ரெண்டு பேர் ஓடின்னு விட்டுருவா. என்ன வட்டச்சையில வண்டு முறை வரி குதிரை காலையிலேருந்து பின்னாடியே வர்ற எதுக்குண்டா இப்போ தான் புரிகிறது. கால் முள் குத்தி இருக்கு. வரேன் வரேன், எங்கே இருக்குந்தா இருக்கு. நல்ல சின்ன முள், ஈரத்தில் முள் குத்துச்சு, அவ்வளோதான். கால் மொத்தம் ஊட்ட மாட்டாங்க. நானும் சொல்ல மறந்துட்டேன், நம்ம டைனோசருக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல கால்லங்க. அந்த பக்கம் 2 நாள் தான் போயிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம கம்மாயில் கடைசி ஒரு நாள் மேய்ச்சிட்டு போனோம். அன்னைக்கு குத்துனதான் முள்ளா என்னன்னு தெரியலங்க, காலில் ஒரு முள்ளு கூட இல்லைங்க. நானும் மண்ணெண்ணெய் ஊற்றி பார்த்துட்டேன், எருக்கலையும் பாலும் அடிச்சும் பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்கல. கால் மொத்தம் ஊண்ட மாட்டேதுக்கு. நல்லா பால் வேறு பையில் இறக்கிட்டா, ஈனம் போகிற டைம் வேறு, வீட்டில் நல்லா மேய்ச்ச வேறு கிடக்கு. வீட்டில் தனக்காராக விட்டால் நல்லா மேய்ஞ்சிருவா. வீட்டில் எம்பூட்டு புல்லை போட்டாலும் மேய்கிற மாதிரி வராது. என்ன ஆச்சுன்னே தெரில, எப்படி தான் கால் ஊண்ட போகிறதில்ல. காலில் தாங்க வருது அவளுக்கு. என்ன ஆச்சுன்னு தெரில, ஏன்னு தெரில. ரொம்ப காலை தூக்குற ஒன்றுமே இல்லை காலில். நான் நல்லா பார்த்துட்டேன், கால் முட்டி இருக்கா, வீங்குதோ, வேறு ரத்தக்கட்டா முள்ளு குத்துச்சா, வேறு சலங்கெல்லாம் எல்லாம் குத்தி பார்த்துட்டு ஒன்றுமே வழி தெரிலங்க. ஆனால் காலை தூக்கி தான் இருக்கா. இவளை என்ன செய்ய போகிறேன்னு தெரில. எப்படியாவது காலை சரி பண்ணி நடக்க வச்சு இங்கிட்டு மேட்சை கொண்டு வரான்னு பார்த்தேன். நல்ல மேட்சை கிடக்குங்க. ஈனம் போட்டது நல்லா பச்சை கிச்சை கொடுத்தா கொஞ்சம் பால் ஊறும், குட்டி நல்லா இருக்கும் வகுத்துக்குள்ள குட்டின்னு பார்த்தேன். இவ கடைசியில் பார்த்தா இப்படி ஆகி போச்சு. மழை காலம்னாலும் பரவாயில்ல, வெயில் காலத்தில் போய் இப்படி பண்ணிக்கிருக்கேன். ஓ, ஒருத்தி தான் கத்திக்கிருக்கா, மற்ற யாருமே கத்தாமல் இருக்கா. அவங்க அம்மாவை தேடியே கத்திக்கிருக்கா. நல்லா புல்லு கிடக்கு, தண்ணியும் பக்கத்தில் கிடக்கு, நல்லா தண்ணி, ஃபில்ட்ரு தண்ணி நல்லா குடிக்கிட்டோம். நானும் சாப்பிட்றேன், நீங்களும் போய் நைட்டு சாப்பிட்ருங்க டின்னரை. நான் லஞ்சை முடிச்சிடுறேன். உங்களுக்கு தெரிகிறதா, எருமை மாடு என்னை நோக்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. அது நேரம் அங்கிட்டு தான் வருது. இன்னும் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க இவங்களும். நானும் சாப்பிட்டுக்கிறேங்க. எருமை மாடு என்னை நோக்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வாரத்துக்குள்ளே இவங்களும் அவங்க ஏரியாவுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே தண்ணி குறைஞ்சிச்சு. எனக்கு வந்து இன்னும் 2 நாளுக்குள்ளே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எருமாடு அங்கிட்டு போயிடுச்சு. அதுக்குள்ளே சாப்பிட்றதுக்குள்ளே இவங்க ஒரு பக்கம் இங்கிட்டு போய் போயிட்டாங்க. இவங்க வேறு கூட்டுக்கு வரணும், வந்து சாப்பிடணும். சாப்பாடு இப்போ தான் உட்காந்ததுக்குள்ளே சம்பவம் பண்ணி விட்டாங்க. வா ஹா ஹா திரும்ப என்ன பார்க்குற விட்டு ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பயப்படா. ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பயப்படா பயப்படா. ஹா ஹா 10 ரூபா மடக்கி விடுவா. ஹா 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 திரும்ப விட்டுங்களா? ஹா ஹா ஏன் பயப்படுறேன்? பயப்படா பயப்படா பயப்படா. ஹா ஹா நல்லா ரெண்டு பொறுமையாக மேய்ங்க. நம்ம பசங்க ஓடி போயிட்டாங்க, அவங்கள போய் பார்ப்போம். நீ முட்டுவியா? ஹா நான் இப்படி பார்க்குற?
ஏய் ஆத்தே ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹா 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 பயப்படாத, நான் போகிறேன். அவனே முடிய முடியும் வெளியில் போய் பார்ப்போம். கொஞ்சம் நேரம் சாப்பிட்றவங்குள்ளேயும் எங்கே ஒடியான்ட்டாங்க, ஓடைக்கிட்ட வந்துட்டாங்க. நானும் சேல்ஸ் இருக்கான்னு கேட்டேன் அவங்ககிட்ட. ஏன்னா இப்போதைக்கு யாரும் விற்க மாட்டாங்க. ஏன்னா நல்லா மேட்சை வந்துருச்சு, புல்லு டைம். அந்த வயசான மாடுகளை எப்பயோ கழிச்சிட்டாங்க. அது கழிச்சு 2 வருஷம் மேலே ஆச்சான். அதெல்லாம் சின்ன எல்லாம் கண்டுபிடிக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சேல்ஸ் எதுவும் இப்போதைக்கு பண்ணலை. ஏன்னா நல்லா மேட்சை வந்துருச்சு. கொஞ்சம் மேட்சாக இருக்கிறனால தான் கொஞ்சம் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோன்ட்டாங்க. நானும் கேட்டு பார்த்தேன். எதுவும் எருமாடை பொறுத்த அளவுக்கு நல்லா மேட்சாக இருந்துச்சுன்னா, தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பால் நல்லா கொஞ்சம் நல்லா வரும். அது போக நோய் பற்றாக்குறை அந்த மாதிரி எதுவும் வராதுங்க. அந்த எருமாடை பொறுத்து நல்லா எதிர்ப்பு சக்தி அதிகம். மற்ற சிந்து மாடுக்கெலாம் அது இதுன்னு வரும், வெள்ளாடு மாதிரி. ஆனால் எருமாடுக்கெலாம் அப்படி கிடையாது. அதனால தான் ஒவ்வொரு மாடையும் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக வைக்க மாட்டாங்க எங்கேயுமே. இதுக்கு தான் அவ்வளோ விழுந்தடிச்சு வந்தீங்களாக்கும். எங்கேருந்து எங்கே நல்லா இழுத்துக்க மாட்டேங்க. உங்களுக்கு இந்த கிடங்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ஒரு காலத்தில் வெயில் காலத்தில் தண்ணி கடைசி வரைக்கும் நல்ல தண்ணியாக இருக்கணும், கூலிங்கான தண்ணி. அது ஒன்றே ஒன்று தான். நல்லா ஃப்ரிட்ஜு கணக்காக இருக்கிற ஒரே கிடங்கு தான். அந்த கிடங்குல வந்து எருமை மாடு கொஞ்சம் குளிச்சுக்கு இருக்கிறனால இந்த கிடங்கு மாட்டாங்க பசங்க. நல்லா குளு குளுன்னு தண்ணி இருக்குது. நான் தெனாவிட்டே உள்ளே போய் நீச்சல் அடி தவ போறியா? ஆ தப்ப பார்க்குறா பாரு. எங்கே தண்ணி இருக்குது, எங்கிட்டு நின்று எங்கிட்டு குடிக்கலாம். இன்னொன்று எங்கிட்டு வந்திருக்கணும். எங்கே நின்று எங்கே நின்று இருக்கா நீ? நல்லா இருக்க தண்ணி. இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் நல்லா குடிக்க விடலாங்க. அப்போ வெயில் காலத்தில் எம்பிட்டு நாள் இருந்துச்சு, நல்லா குடிக்க விட்டேன் மனசார பசங்களை. அப்படி இருந்து நல்லா குளு குளுன்னு தண்ணிங்க அது. நம்ம ஊமச்சி மகன் விழுக போறியா, அது மட்டும் தெரியுது. அங்கிட்டு கச்சா சொல்லி குடிக்கிறியா? அப்படி குடிக்கூடாதா, இப்படி இறங்கி குடிக்கணும்டா சொல்கிறேன். நான் ஊமச்சி மகனே இறங்கி நீச்சல் அடிக்கிறியா? நீ இறங்குடாடி. ஆ உன் தம்பி தம்பி இறங்குனே, நீ இறங்குடி. இந்தா நீ பாரு, தண்ணிக்குள்ள போட்டு நீ நீச்சல் அடிக்க வைக்கிற மாதிரி. ஆத்து ஆத்து ஊமச்சாய், சின்ன ஊமச்சாய் பயந்து ஓடுற, பயப்படாத. அது கீழே விழுக போறியா கச்சா? ஏத்தே ஏத்தே ஆ அரியா தப்புடா தப்புடா கச்சா மோனே அரியா ஓ டைம் அரியா உழுதாடா உழுதாடா உழுதாடா. ஆத்தே ஆத்தே ஒன்றும் இல்லை ஒன்றும் சரியாம்டா. உன்னை யாரை தண்ணி பசங்க சொன்னா? ஆடா படுவாய் பயம் இல்லை. நல்ல வேலை போ. இங்க வாடா குளிப்பாட்டுடா தோடமுடா இந்தரா. இங்கே வாடா கிருக்கா இந்தா இங்கே வர குளிர போகுதுடா. இந்தா நில்றா நில்றா. ஆ சரி அவ்வளோதான்டா. ஒன்றும் சேர ஒன்றும் சேரத்தா நில்றாடா கிறுக்க பயம் இல்லை. தண்ணிக்குள்ளே தப்பிட்டியா பயம் பார்த்தியா? கிட்ட நின்னுடா குடிக்க முடியல, மலிச்சிடும் தப்பு தப்பியா குடிச்சேன். அதே மாதிரி தான் தவறு விழுவ போறியா. நல்லா தெரியுது ஊமிச்சு மகன். சரி வெயிலில் படுத்திருக்க நண்டு மாலை மூத்தவளா இளையவளான்னு தெரில, மூத்தவா தான் நினைக்கிறேன். நான் ஏன் வெயிலில் படுத்திருக்க உடம்பு இல்லையா? வேறு அப்படியே இந்த ஆடுக்கு பச்சை களீரா, அதுலேருந்து பயவுல சரியாக கொஞ்சம் மந்தமாகவே இருக்கா. கொஞ்சமாக சரியாயிரும்னா மாத்திரை போட்டால் சரியாயிரும். அவள் கூட அவங்க அம்மா கூடயே திருவா சின்னவ, இவ தான் கொஞ்சம் இதாக இருக்கா. என்ன வெடிப்பாரு நீ தாண்டி நல்ல பிள்ளை செல்ல பிள்ளை, அவன் தங்கச்சி தான் கிட்ட வர மாட்டேன்றா, அவங்க அம்மா கூடயே திருறா. இவ தான் நல்லா பாசமாக இருக்கும். நல்லா எருமாடு தண்ணிக்குள்ளே நல்லா ஜாலியாக குளிச்சுக்கிருக்கு. போகையில் கிட்ட போனால் பார்ப்போம், இல்லாட்டி இவங்க எங்கிட்டு பசங்க எங்கிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம்.
குளிச்சுட்டு எல்லாம் வந்து சுற்றி நேராக அடுத்த மேட்சில் கிளம்பிட்டு நான் அப்படியே நேராக எங்கிட்டு போயிடுவாங்க தெரியுமா? அவங்க ஏரியா எங்கே போகணும், அப்படியே கரையில் ஏறிட்டு அப்படியே போயிடுவாங்க. அந்த பக்கம் இறங்கி போகணும். நல்லா நிறைய நெத்து கிடக்கு காற்றுக்கு. பரவாயில்ல, 2-3 நாள் எந்த ஆடு வரல போல், நம்மளும் வரல. நல்லா நெத்து கிடக்குங்க. எம்புட்டு நெத்து இருக்குது பசங்களுக்கு. இதை திண்டாலே பையன் வயிறு ஃபுல்லாயிரும். வரும் எம்புட்டு நெத்து கிடக்குருங்க. நல்லா மஞ்சள் மஞ்சையாக இருக்கா? இதெல்லாம் நெத்து தான். நிறைய நெத்து கிடக்குங்க. பாருங்க, எந்த தண்டி சாரா பாம்பு இந்த இருக்கா? உங்களுக்கு தெரியுதா? ஆகா, தெரியா மாட்டேங்குதே. இருக்கா? இந்த போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. உள்ளே இறங்கிச்சு, உள்ளே இறங்கிச்சு. சரியாக தெரியலங்க. சரியாக நான் மஞ்சள் கலர் சுத்த சார பாம்பு தான். நான் போயிடுச்சு. இந்த முள் மலையாக இருந்துச்சு, போயிடுச்சு. சரியான பாம்புங்க, சுத்த சாரை. தண்ணிக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். தண்ணிக்குள்ளே போனால் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணிக்குள்ளே எங்கேயும் போகிற மாதிரி தெரியலங்க, முள்ளுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு தான் ஆடு மாடு மேய்க்கணும். இந்த முள் கொஞ்சம் பச்சை வர டைமாக தம்மே பள்ளத்தில் இருக்க பாம்பெல்லாம் மேட்டுக்கு வரும். உஷாராகவே இருக்கணும். ஸ்கைபாலை தள்ளி வாங்கிட்டு வா. ஏன்னா சார பாம்பு இருந்தாலும் எந்த பாம்பாக இருந்தாலும் நம்மளும் தள்ளி நிற்கணும். ஆடுகளையும் பத்திரமா பார்த்துக்கிறேங்க. நான் மரத்தில் என் மேலே இருந்திருக்கு, நானும் பார்க்கல. அப்புறம் சர்ன்னு சத்தம் கேட்டது பார்க்க ரெண்டு பேரும் நின்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். அதான் போயிடுச்சா. நான் தான் தண்ணிக்குள்ளே இருக்கோ இல்லை உள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மணி இன்னும் 4:30 கூட ஆகலை. நான் 5 மணி பெல் அடிக்கிற முன்னாடி இன்றைக்கி வீட்டுக்கு போயிடுவாங்க. நல்லா மேட்சை மேய்ஞ்சிட்டால வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் மோடம் போட்டிருக்கு. அதனால் வீட்டுக்கு போனால் கொஞ்சம் கொஞ்சம் ஈரமாக போயிடும். அதுக்கு தான் நிப்பாட்டி வைக்கிறேன். இவங்க நிற்க மாட்றாங்க. பாரு, அங்கேருந்து தள்ளி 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 என்னை தள்ளிக்கிட்டே போகிறாங்க. எப்படியும் இன்றைக்கி 4:30 4:45 5 மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவாங்க, அது தெரிஞ்சு வச்சு. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறோம். சொல்லி வாயை மூடல அந்த கிளம்பிட்டா அவர் கிளம்பிட்டாலா. அதனால் இந்த வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்காத லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திப்போமா? ஓகேவா? பாய். ஓகே.